ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா மானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்கிரி சக்கரம் எனும் தலைப்பில் பதினோராவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நவாக்கிரி சக்கரத்தின் சிறப்பையும் அதில் வா வாசம் செய்கின்ற அன்னை பராசக்தியின் பெருமையையும் கூறுகிறார். இதோ அந்த பாடல். நீர்வழி சக்கரம் நேர்தரு வண்ணங்கள் பாரணியும் ஹீம் முன் ஸ்ரீம் ஈராம் தாரணியும் புகழ் தையல் நல்லால்தனை தாரணியும் பொழ் பொழில் கண்டு கொள்ளீரே. நீர்ப்பணி சக்கரம் நேர்தரு வண்ணங்கள். இங்கே நீர்பணி என்பது நீங்கள் வணங்கி வழிபடுவதற்கு ஏற்ற சக்கரம். சக்கரம் எது என்றால் நவாகிரி சக்கரமாகும். பாரணியும் ஹீம் முன் ஸ்ரீம் ஈராம். இந்த நவாகிரி சக்கரத்தில் வரையப்பட்ட அதில் அடங்கியுள்ள அக்ஷரங்கள் உலகமே புகழ்கின்ற ஸ்ரீம் என தொடங்கி ரீம் என முடிகின்ற அந்த நவாக்கிரி மந்திரம். இந்த நவாக்கிரி மந்திரத்தில் தாரணியும் புகழ் தையல் நல்லால்தனை வாச மலர்களை சூடிய அன்னை பராசக்தியை நம்மால் காண முடியும். காரணியும் பொழில் கண்டுகொள்ளீரே. அன்னை பராசக்தி என்பது மேகம் மழை பொழியும் சோலையில் கண்டு நாம் அவளுடைய அருளை பெற முயற்சிக்க வேண்டும் என்கிறார். இங்கே பொழில் என்றால் சோலை, கார்பொழில் என்றால் மதிமண்டலத்தையும் நாம் குறித்துக் கொள்ளலாம். இந்த நவாகிரி சக்கரத்தை வழிபடும் போது நம் மதிமண்டலத்தில் அன்னையை கண்டுகொள்ள வேண்டும். சிலர் இதனை வனதுர்கை எனவும் சொல்கிறார். நவாகிரி சக்கரம் என்பது அதில் உள்ள அக்ஷரங்களில் அன்னை பராசக்தியை குடிகொண்டுள்ளார். அவளை நம் மதிமண்டலத்தில் காண வேண்டும் என்பதற்காகவே இந்த பாடலை நீர்வழி சக்கரம் நேர்தரு வண்ணங்கள் பாரணியும் ஹீம் முன் ஸ்ரீம் ஈராம் தாரணியும் புகழ் தையல் நல்லால்தனை தாரணியும் பொழில் கண்டுகொள்ளீரே.
நீங்கள் வணங்கி வழிபடுவதற்கு ஏற்ற சக்கரம் நவாக்கிரி சக்கரமாகும். ஏனெனில் இதில் வரையப்பட்ட அதில் அடங்கியுள்ள அக்ஷரங்கள் எல்லாம் உலகம் புகழ்கின்ற ஸ்ரீ என்ற தொடங்கி கிரீ என முடியும் மந்திரம். வாசமலர்களை எல்லாம் சூடி நமக்கு அருள்பாலிக்கின்ற அன்னை பராசக்தி, அவளுடைய அருள் என்ற மேக மழை பொழியும் சோலையில் நாம் பணிந்து வழிபட வேண்டும் என நமக்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.